வாரேன் நானும் வாரேன்
சுபஜயம் ஆடுபாடு ஜெய சேவையிலே
சுபோதயம். ஆமாம்.
கிராம சேர்ந்த
பேர் என்ன பேரு? நம்ம பேரு
பேர் என்னமா? மகேந்திர சாவித்திரி அவர்கள் இங்கே அகில வேலை இருக்கும் அவர் அண்ணருக்காக 101 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிற சுபோஜயம்.
ஐயா பாக்கி இல்லையா?
ஐயா அப்படி கேளும் பெரியவர்களே, வனம் வனம் கடந்து நடக்க நேரத்திலே பிள்ளையார கண்டாராம்.
ஆமா.
பிள்ளையார் கண்ட போத்தை விட்டு அப்பா நடக்க நேரத்திலே முருகரை கண்டாராம். முருகரை கண்டு அந்த புள்ளிமான் பிறந்த காடு, புள்ளிமான் பிறந்த காடு, புகண்டதோர் வேல்கள் வீச துணைகளோடு துலகிய நீரும் ஓட.
ஆமாம் ஆமாம்
ஆரேக நாயகர்ஜுனன் வனம் வனங்கள் நடக்கும் நேரத்திலே முருகனை கண்டு முருகனை பூஜை செய்கிறான் அர்ஜுனன்.
ஓம் மனகரா.
உடல் குளித்தன் உள்ள கூலிந்தேன் கைலாங்கிரியை கண்டேன். உடல் குளித்தன் உள்ள கூலிந்தேன் கைலாங்கிரியை கண்டேன். கைலாங்கிரிய கண்டேன், கைலாங்கிரிய கண்டேன். இதுவே நல்ல இளமை என்று நின்று கொண்ட நானே. இதுவே நல்ல இளமை என்று நின்று கொண்ட நானே. இதுவே நல்ல இளமை என்று நின்று கொண்ட நானே.
நின்று கொண்ட நானே.
கேளும் பெரியவர்களே, அப்படி
ஆமாம் ஆமாம்.
செய்துட்டு
நல்லா கோணி மணிமா இருக்குது.
அப்படி கேளும் பெரியவர்களே, முருகன் பூஜை செய்துவிட்டு அப்பா நடக்கிறான் அர்ஜுனன்.
ஓம் மனகரா.
ஜாதிய நான் என்ன செய்குவேன் கைலாச வாசா, ஜோதிய நான் என்ன செய்குவேன் கைலாச வாசா.
கைலாசவாசா ஜோதியா நான் என்ன செய்வேன்? கைலாசவாசா. கைலாசவாசா நாட்டை விட்டு ஓட்டி வைத்தானே கைலாசவாசா. கைலாசவாசா நாட்டை விட்டு ஓட்டி வைத்தானே கைலாசவாசா.
ஆமாம்.
வனத்திலே.
ஆமாம்.
பிள்ளையார் பூஜை செய்துவிட்டு, அந்த பக்கம் நடக்கும் நேரத்திலே முருகரை கண்டு, முருகர் பூஜை செய்துவிட்டு, நிறுத்திவிட்டு, முருகரும் வள்ளியும் குளித்தெடுத்து கண்டு, கழுந்து குளித்தெடுத்து கண்டு மகிழ்ந்து விட்டு, அப்பா
ஆமாம். ஆமாம். ஓம் ஹர மகாதேவா. தள்ளி, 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 தள்ளி.